Hello viewers, welcome to RS Saree Collection. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சம்மருக்கு ஏதுவாக இருக்கிற காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. காட்டன் சாரீ கலெக்ஷன்லேயே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 10 பட்டி காட்டன். சரிங்களா? 10 பட்டி காட்டன்லேயே வித் ப்ளவுஸோடு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. நம்ம என்னென்ன கலர் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட எல்லோ வித் ரெட் கலருங்க, வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு அவைலபிள் இருக்குதுங்க. சரிங்களா? இது 10 பட்டி காட்டனில் உங்களுக்கு கோல்டன் சரி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? கோல்டன் சரி இருக்குது உங்களுக்கு. இது குத்தம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. இது ரொம்பவே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நம்மளோட ஃபேப்ரிக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம தொட்டு பார்க்கும்போதே நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? இது நம்ம வந்து ஒன்லி வீட்டுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ண முடியாதுங்க. நம்ம வந்து வெளியில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ இல்லை நம்ம வெளியே ஏதாவது ஃபங்க்ஷன் வேறு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சரி, நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு சாரீஸ் மட்டும் பார்த்துக்கலாங்க. ப்ளவுஸ் உங்களுக்கு 1 மீட்டர் வந்துருங்க. சரிங்களா? பார்டரும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. 10 பட்டிக்கு இதுலேயும் கொடுத்து அழகான ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அது சூப்பராக அழகாக யூனிக்காக இருக்குதுங்க. சரிங்களா? இதுலேயே நம்ம ப்ளவுஸ் தைச்சி போடும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம அந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு சாரீஸ் இப்படி தாங்க இருக்குது. பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோ வித் ரெட்டு சூப்பராக இருக்குதுங்க. நம்ம இதை கட்டும்போது ரொம்ப யூனிக்காக தெரியும். சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு. அதிலே நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாங்க. இது அழகான ஒரு பிங்க் கலர் வித் ப்ரௌன். சரிங்களா? பார்டரோட வித் ப்ளவுஸோட உங்களுக்கு அவைலபிள் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்னொரு கலரும் இருக்குது, கிரே வித் ப்ளூ. செம்மையாக இருக்குங்க இந்த கலரு. கிரே வித் ப்ளூ வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. போடும்போதே ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு கலர் இருக்குது. இது light purple with grey border. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இது ப்ளவுஸும் உங்களுக்கு கூடவே வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இதனோட ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 390 ஒன்லி +shipping. சரிங்களா? அதில் இன்னொரு கலர் பாருங்கள்.
சாண்டில் வித் மெரூன் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. சாண்டில் வித் மெரூனும் உங்களுக்கு ப்ளவுஸோடு வந்துடுது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு கலரு, இது வந்து பிங்க் கலருங்க. பிங்க் கலர்லேயே வந்து ப்ரௌன் கலர் பார்டர். உங்களுக்கு அந்த ஜரியோட வந்துடுறதுனால ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வந்து வியர் பண்ணும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சரிங்களா? கஞ்சி போடணும்னு கூட அவசியம் கிடையாது. நம்ம இதில் தண்ணி போட நம்ம வந்து நார்மல் வாஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதனோட ரேட்டு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 390 ஒன்லி +shipping. Online payment மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் RS Saree Collection subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி ஸ்டே டியூன். Thanks for வாட்சிங்.